இந்த நீதியரசர் கொடுக்கிற தீர்ப்பை ஏற்றுக்கிறோம், நாங்கள் இவர்கிட்டே வாதத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாதம் வச்சுட்டீங்கல்ல, அவரும் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார்ல, அந்த தீர்ப்பில் ஏதாவது த தப்பு இருந்தால் நீங்கள் மேல்முறையீடு தான் போகணும்.
எதிர் ம். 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 வைக்க ம். ம்.
அவரை பதவி நீக்க சொல்லுன்னு போனால் அப்போ இனிமேல் வழக்கு தொடுக்கிற எல்லாருமே ஒரு ஜட்ஜிக்கிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு இந்த தீர்ப்பு நம்ம நினச்ச மாதிரி வரலன்னா அவர் பதவியிலேருந்து நீக்குங்கன்னு சொன்னால் எந்த நீதிபதி பதவியில் இருக்க முடியும்?
நீ உடனே
நிர்வாகத்தை கையில் வைத்துக்கொண்டு இது போன்று மக்கள் விரோத போக்கில் மக்களிடம் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை செய்கிறார்கள்னு சொல்கிறேன். அதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் போவதற்கும் தயாராக இருக்கிறார். இப்போ சிறுபான்மை மக்கள் வந்து விஜயின் பக்கம் அனைவரும் போய்விடுவார்களோ, அப்படி போய்விட்டார்கள் என்றால் திமுக ஏற்கனவே தோல்வியினுடைய விளிம்பில் நிற்கிறது. இப்போ சிறுபான்மை ஓட்டுகளும் விஜய்க்கு போயிருச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்படுறேன். ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டோம், அதனால் செயல்படுத்த முடியலன்னு சொல்றது எவ்வளோ ஒரு அவலமான நிலை. இதில் திமுக தான் இந்த பதட்ட சூழ்நிலையை உருவாக்கியது.
ம்.
திமுக தான் நீதிமன்றத்திற்கும் நிர்வாகத்துறைக்கும் ஒரு தேவையில்லாத சண்டையை, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கிறது.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க அதிமுக செய்தி தொடர்பாளரும் பிரபல வழக்கறிஞருமான அதிவீரபாண்டியன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பரங்குன்ற நீதிபதி இருக்கார்ல, ஜிஆர் சுவாமிநாதன் சார், அவருக்கு வந்துட்டு I support Swaminathan சார்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நூற்றி இருபது இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்துட்டு சபாநாயகரை மீட் பண்ணிட்டு இவரை நீக்கணும், இந்த பதவியில நீதிபதின்ற இந்த பதவியிலேருந்து அவரை நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நீக்கணும்னு ஒரு கோஷம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி பேசுறாங்க. இது வந்து ஒரு அதான் நீதிபதிக்கே இப்படி ஒரு நிலைமைன்னும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இதை எப்படி எடுத்துக்கலாம்?
நிச்சயம். அதாவது திமுக தன்னுடைய நிர்வாகத்தன்மையற்ற முறையை மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு என்பது இன்றைக்கு நேற்றைக்கு நடைபெறுகிற வழக்கு இல்லை.
ம் ம்
இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
ம்
குறை கிட்ட நூற்று நூறு ஆண்டுகளுக்கு மேலே நடைபெறுகிற வழக்கு.
ம்
அந்த வழக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு அந்தந்த காலகட்டத்திற்கு என்ன தேவையோ அதை அதை சார்ந்த வழக்குகளாக மனுக்கள் போடப்பட்டு தொடர்ந்து நடந்துகிட்ருக்கிற வழக்கு வழக்கு.
ம்
இதில் வந்து அந்த தர்காவுக்கும் இந்து கோயிலுக்குமான அந்த இடங்கள் மிக தெளிவாக வரையறை செய்யப்பட்டு யாருக்கு எந்த இடம் என்பதும் மிக தெளிவாக ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது.
ம் ம் இருக்கு. ம் ம்
அப்போ இன் இப்போது இவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் மனு தொடுத்தால் அந்த மனுவில் வாங்கி விசாரித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதியரசர் அவர் சாமிநாதன் அவர்கள் ஒரு உத்தரவு போடுறார்.
ம்.
அந்த உத்தரவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால், விமர்சனம் இருந்தால், மேல்முறையீடு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
அந்த உத்தரவு ஒன்றாம் தேதி போடப்பட்ட போதே அந்த வ மேல்முறையீட்டை இரண்டு இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் போட்டிருக்கணும். அதை போடலை.
ம், ம். போடல. ம், ம்.
அல்லது இந்த வழக்கு இந்த நீதிபதியிடம் லிஸ்ட்டு, அதாவது விசாரணைக்காக வருகிற போதே நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்னா, இப்போ இம்பீச்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, நாடாளுமன்றத்தில் போய் கொடுக்குறாங்க, அதிலே இருவேறு கருத்துக்களை சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் இந்த வழக்குக்காக அவர் மேலே இம்பீச்மெண்ட் நீக்கல் நடவடிக்கை கோரலை, ஏற்கனவே அவர் மீது சில வழக்குகளில் போடப்பட்ட தீர்ப்புகளின் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இம்பீச்மெண்ட் ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த நீதியரசரிடம் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவ வந்தபோது என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா, நாங்கள் ஏற்கனவே உங்கள் மேலே இம்பீச்மெண்ட் கொடுத்துருக்கோம், உங்களை பதவி நீக்க சொல்லி எங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க எங்கள் எம்பிக்கள், அதனால் இந்த வழக்கை உங்கள் உங்களிடம் விசாரிக்கக்கூடாதுன்னு நாங்கள் தலைமை நீதிபதியிட்ட முறையிட போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை தலைமை நீதிபதிகிட்ட நேரடியாக போய் இந்த வழக்கு வந்து இந்த நீதியரசர்கிட்ட போடாதீங்க, எங்களுக்கு அவர் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் சொல்லாமல் அந்த வழக்கு அவர் முன்னால் விசாரணைக்கு வந்தபோது உங்கள் நீங்கள் உங்கள் தரப்பு வாதத்தை எல்லாம் வைக்கிறீங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறீங்க? இந்த நீதியரசர் கொடுக்குற தீர்ப்பை ஏற்றுக்கிறோம், நாங்கள் இவர்கிட்டே வாதத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாதம் வச்சுட்டீங்கல்ல.
எதிர் ம். ம், ம். வைக்க ம்.
அவரும் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார்ல, அந்த தீர்ப்பில் ஏதாவது த தப்பு இருந்தால் நீங்கள் மேல்முறையீடு தான் போகணும்.
ம்.
அவரை பதவி நீக்க சொல்லுன்னு போனால் அப்போ இனிமேல் வழக்கு தொடுக்கிற எல்லாருமே ஒரு ஜட்ஜிக்கிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு தீர்ப்பு நம்ம நினச்ச மாதிரி வரலன்னா அவர் பதவியிலேருந்து நீக்குங்கன்னு சொன்னால் எந்த நீதிபதி பதவியில் இருக்க முடியும்?
நீ உடனே
இது ஒரு அரசே இது போன்ற நடவடிக்கையை செஞ்சால் இவர்களுடைய அந்த நிர்வாக கையாலாகாத தன்மைங்கிறதான் இதில் மேலோங்கி நிற்கிறதே ஒழிய
ஒரு ச சரியான புரிதல் இல்லன்னு சொல்ல வரலாமா?
புரிதலில் இல்லை, மே க நிர்வகிக்க தெரியல. அரசாட்சிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இல்ல இப்ப நீங்க எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் குடுத்தீங்கல்ல, ஒரு நீதிபதி குடுத்த தீர்ப்பையே மாத்த சொல்றாங்கன்னா, அதுக்கு சரியான புரிதல் இல்லாம எடுத்தோனே அவங்கள நீக்கிடணுமா அப்படிங்கிற மாதிரி.
ஒரு தனி மனித ஆமாம் ஆமாம் இல்லை, புரிதல் இல்லைங்கிறது இல்லை, புரியும் அவங்களுக்கு, ரொம்ப நல்லா புரியும்.
புரிஞ்சும் செய்றாங்கன்னு சொல்ல வர்றீங்க. அ.
நிர்வாகத்தை கையில் வைத்துக்கொண்டு இது போன்று மக்கள் விரோத போக்கில் மக்களிடம் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை செய்கிறார்கள்னு சொல்கிறேன். அதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் போவதற்கும் தயாராக இருக்கிறாங்க. இது என்ன நினைக்கிறாங்கன்னா, சிறுபான்மையின மக்கள் இது போன்று திமுக நடந்து கொண்டால் முழுவதுமாக ஆஹா திமுக நமக்கான கட்சின்னு நினச்சி வாக்களிப்பார்கள் என்று இப்படி செய்கிறாங்க.
ம். ம்.
இன்னொன்று, இப்போ சிறுபான்மை மக்கள் வந்து விஜயின் பக்கம் அனைவரும் போய்விடுவார்களோ, அப்படி போய்விட்டார்கள் என்றால் திமுக ஏற்கனவே தோல்வியினுடைய விளிம்பில் நிற்கிறது.
ம்.
இப்போ சிறுபான்மை ஓட்டுகளும் விஜய்க்கு போயிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இந்த இரண்டு பயத்திலையும் அவங்க என்ன செய்கிறேன்னு தெரியாமல் செய்கிற நடவடிக்கை தான் இதெல்லாம். உங்களுக்கு முறையாகவே இரண்டு வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம். இருக்கு. ம்.
ஒன்று, அவர்கிட்ட விசாரணை வேண்டாம்னு சொல்லணும்.
ம்.
இல்லை வந்ததுக்கப்புறம் அப்பீல் போகணும்.
ம், ம்.
இல்லை அவர் போட்ட உத்தரவை செயல்படுத்தணும். அவர் உத்தரவை வந்து ஃபஸ்ட் முதல்ல எடுத்த உடனே ராம ரவிக்குமார் போய் விளக்கேற்றுவார்னு சொல்லலை.
ஆம்.
இந்து அறநிலையத்துறையினுடைய அதிகாரி ஒருவர் போய் நீங்கள் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறார்.
ம்.
நீங்களே போய் ஏற்றிருக்கலாம்.
ம், ம்.
ஏற்றிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏற்ற மறுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு உத்தரவை, அதாவது ஒரு நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துவதற்கு மக்களால் தடை ஏற்பட்டு விடக்கூடாது என்று ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு நம்ம கேள்வி போட்டிருக்கோம். அதுதான் வரலாறு. அதுதான் ஒரு சட்டத்தினுடைய ஆட்சியை ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு, சட்டம் ஒழுங்கு, காவல்துறை சரியாக செய்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டோம், அதனால் செயல்படுத்த முடியலைன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு அவலமான நிலை அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். அதில் இன்னொன்று பாருங்கள், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டால் அந்த மலைக்கு சுற்றி கூட்டமே இருக்கக்கூடாதுல்ல, நாலு பேருக்கு மேலே நிற்கக்கூடாதுல்ல.
ம், ம். ஆமா.
அப்போ எப்படி அவ்வளோ கூட்டம் அங்கே வந்துச்சு? அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோரையும் உங்களால் சரியாக செயல்படுத்த முடியலைங்கிறதும் உண்மையாகுது. அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டால் ஜட்ஜி என்ன சொல்கிறாங்க, பத்து பேரை போக சொல்கிறாங்க. அப்போ கடைசியாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுக்கப்புறம் அந்த மனுதாரர் நான் மூணு பேரை எங்களை அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி எந்த நிலையிலும் இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுக்கல. அப்போ இந்த உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்பதில் மிக தெளிவாக கங்கணம் கட்டியிருந்திருக்கீங்க. அதை எல்லாம் மறைப்பதற்காக இந்த பதட்டச் சூழல் உருவாவதற்கு காரணமே திமுக தான். ஏன்னா இரண்டாயிரத்தி ஐந்திலேயே அந்த தர்காவை சேர்ந்தவர்கள் எங்களுடைய இடத்திற்குள் வராமல் எங்களுடைய இடத்திலிருந்து பதினைந்து மீட்டர் தூரத்தில் நீங்கள் விளக்கேற்றுக் கொள்வதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று டிஆர்ஓவிடம் ஒரு சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது நானா இவங்க தீபத்தூண்னு சொல்லுற இடம் தர்கா இடத்துல இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கு.
ம். தள்ளி தான் இருக்கும். ம்.
ஆமாம், இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த இது போன்று எந்த கசப்புணர்வோ இல்லை அவர்களுக்கு எந்த வருத்தமோ கிடையாது.
ம், ம்.
அவர்கள் மிக இயல்பாக இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உரிமையியல் வழக்கு தொடுத்தோம், அதில் எங்களுக்கான இடம் என்ன என்பது மிக தெளிவாக இருக்கிறது. அதை அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்கள் அவர்கள் மத சம்பிரதாயங்களை ஒவ்வொரு மதத்தினரும் சிறப்பாக செய்கிறார்கள். இதில் திமுக தான் இந்த பதட்ட சூழ்நிலையை உருவாக்கியது.
ம்.
திமுக தான் நீதிமன்றத்திற்கும் நிர்வாகத்துறைக்கும் ஒரு தேவையில்லாத சண்டையை, ஒரு தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கிறது. இப்போ திமுகவுடைய அமைச்சர்களும் திமுகவும் இன்றைக்கு ஆட்சி மாதிரி தான் போயிடுவாங்க மேடம். ஆனால் கண்டெம்ட் கேஸ் இன்னைக்கு இருக்கு இல்லையா, அதிகாரிகள் அவங்க என்ன செய்வாங்க பாவம், எந்த ஆட்சி வந்தாலும் கண்டெம்ட் கேஸ் எதிர்கொள்ள வேண்டியவர்கள் அவர் தான்.
ம், ம். கேஸ் வந்துட்டு ம், ம், ம். கேஸ் இருக்கும்.
அப்போ உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிற்காக நீங்கள் அதிகாரிகளை வந்து நீதிமன்றத்தின் முன் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மாட்டிவிட்டு செல்வது என்ன நிர்வாக முறை?
ம்.
இது உங்க அரசியலா? திமுகவை நம்பி சென்றவர்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது திமுகவை நம்பி வாக்களித்தவர்கள் ஏழை எளிய விவசாயிகளாக இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் அரசு அதிகாரிகளே இருந்தாலும் அவர்கள் அந்த தன் அதற்கான தண்டனையை பெறுவார்கள். அது அவர்கள் ஆட்சி காலத்திலே கிடைக்கும் என்பதற்கு இந்த திருப்பரங்குன்றம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, திருப்பரங்குன்றத்தில் இருக்கவர்கள் யாராவது வழக்கு போட்டார்களா?
ம்.
வழக்கு போட்டவர்களுக்கும் அங்கதற்கும் என்ன காரணம் பார். ஆனால் நேரு வந்து இங்கேருந்து போய் திருப்பதியில் போய் நாற்பத்தி நாலு லட்சம் அன்னதானத்துக்கு கட்டிட்டு வருவார். அவர் ஊர் எது? அவர் இருக்கிற இடம் எது? மதுரையிலேருந்து ஏன் திருப்பதிக்கு போனீங்க? அது நாற்பத்தி நாலு லட்ச ரூபா எதுக்கு கொண்டு போனீங்க? அங்கே போய் அதை ஏன் பே பண்ணீங்கன்னு நம்ம கேட்குறோமா? ஆனால் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் இவங்க இதெல்லாம் கேட்குறாங்கன்னா இவர்களுடைய எண்ண ஓட்டமும் சிந்தனை ஓட்டமும் எதற்கு எதை பேசுவது என்கின்ற நிலையும் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்பட்டமான அரசியல், பதட்ட அரசியல். அப்படி ஒரு பதட்டமான அரசியல் இருந்தால் மட்டும்தான் திமுகவுக்கு கலவர வாக்குகள் தேவை என்கின்ற மலிவான நிலையில் திமுக இருக்கிறது என்பதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பேசி பார்க்கிற போது தெரிகிற செய்தி.
சார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து எப்படி எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா மேடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இப்போ இருக்க மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சார் நீங்க பார்த்த வரைக்கும்?
இப்போ மனநிலை வந்து இல்லை, மிக தெளிவாக அதிமுக உடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பறிபோகிற போது அந்த வாக்கு வித்தியாசம் என்பது மிக மிக குறைவு.
ம். ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்குகளில் நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் இழந்திருக்கிறோம். அப்போ மிக குறைவான ஒரு வாக்கு சதவீதத்தில் தான் அதிமுக ஆட்சியை பறிகொடுக்கிறது.
ம்.
அதுவும் பத்து ஆண்டுகள் தொடர் ஆட்சிக்கு பிறகு வந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய, இதுவரை தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் இவ்வளவு இடங்களை வென்றதில்லை என்கின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அதிகப்படியான எண்ணிக்கையில் எம்எல்ஏக்களை பெற்று மிக குறுகிய வாக்குகளில் ஆட்சி இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு மக்கள் வந்து அந்த ஆட்சியையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது இப்போ எடப்பாடியாருடைய ஆட்சி காலம் தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலமாக இருந்தது.
ம்.
திமுகவின் பொய் பரப்புரைகளை பிரச்சாரங்களை நம்பி வாக்களித்த ஒரு சிறு மக்களுடைய பதட்டத்தால் மட்டுமே இப்படி ஒரு ஆட்சி அமைந்து இன்றைக்கு மக்கள் இவ்வளவு மிகப்பெரிய இன்னல்களையும் கஷ்டத்தையும் பட்டுக்கிட்டு இருக்கோம். இனியும் அப்படி ஒரு நிலை தமிழகத்துக்கு வரக்கூடாது. திமுகவை இனிமேல் ஆட்சி கட்டில் பக்கம் அமரவே விடக்கூடாது என்பதில் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ சம் இப்போது இருக்கிற மக்களுடைய மனநிலை, மிக தெளிவாக இருக்கக்கூடிய மனநிலை.
இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம். ம் ம். ரொம்ப அழகாக புரியும்படி சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம், நம்ம சேனலுக்காக தொடர்ந்து பேசுவோம். மக்களுக்கு ஒரு தெளிவு வந்து உங்கள் மூலியமா மக்களுக்கு இந்நேரம் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்ன்றோம். தொடர்ந்து பேசுகிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.